வணக்கம் நண்பர்களே. மக்கள் திலகம் MGR பரமபிதா என்ற படத்தை தயாரிக்க விரும்பி 2000 அடிகள் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. அதற்கு காரணம் என்னவென்றால், அவர் வேலூர் சென்றிருந்தபோது ஒரு மாதா கோவிலில் ரோமிலிருந்து வந்த ஒரு பேராயரை சந்தித்தார். அவருடைய உருவமும் முகமும் அவருடைய அருள் பார்வையும் அவருடைய நடவடிக்கைகளும் மக்கள் திலகத்தை மிகவும் கவர்ந்து விட்டன. ஆகவே அவர் இயேசுநாதரை பற்றிய படம் எடுத்து பாதிரியாராக நடிக்க வேண்டும் என்று விரும்பி பரமபிதா என்ற படம் தொடங்கப்பட்டது. 2000 அடிகள் வரை எடுக்கப்பட்டது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் லயோலா கல்லூரியின் முதல்வராக இருந்த டிசூசா மக்கள் திலகத்தை பார்க்க வந்தார். டாக்டர் ரெக்ஸ் என்பவர் மக்கள் திலகத்தை பார்ப்பதற்காக டிசூசாவை அழைத்து வந்தார். டிசூசா 12 கார்டினல்களில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ரோமுக்கு செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது மக்கள் திலகம் அவரை வரவேற்று, நானே உங்களை வந்து பார்த்திருக்கலாம், நீங்கள் ஏன் இவ்வளவு தூரம் வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு டிசூசா கூறினார், உங்களை பற்றி அருமை பெருமைகளை பற்றி கேள்விப்பட்டுத்தான் வந்திருக்கிறேன் அப்படி என்றார். அதற்கு மக்கள் திலகம் கேட்டார், நான் எப்படி உங்களை விட பெரியவன் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு டிசூசா கூறினார், நான் ஒரு காம்பவுண்டு உள்ள கல்லூரிக்கு தான் பெரியவன், ஆனால் நீங்கள் இந்த நாட்டுக்கே பெரியவர். நான் வெளியே சென்றால் யாருக்கும் தெரியாது, ஆனால் நீங்கள் வெளியே சென்றால் கூட்டம் சூழ்ந்து கொள்ளும். மக்களால் சூழப்படுபவன் எவனோ அவன்தான் மகான் என்பது தத்துவம் என்று கூறினார். மக்கள் திலகம் ஒரு சிறு புன்னகை செய்து கொண்டார். அதன் பிறகு இந்த படத்தை பற்றி கூறினார். பரமபிதா படம் எடுக்கப்படுவதை பற்றி கூறும்பொழுது அதற்கு கதையை கூறுமாறு கேட்டார் டிசூசா. மக்கள் திலகமும் கூறினார். அதற்கு பிறகு டிசூசா கூறினார், இதில் கதாநாயகன் காதலில் ஈடுபடுவதாக கதை அமைப்பு இருக்கிறது. பாதிரியார் என்பவன் சலனங்களில் ஈடுபடக்கூடாது, ஈடுபடவும் மாட்டான். ஆகவே கதை அமைப்பின் அடிப்படையே தவறாக இருக்கிறது. இப்படி இருப்பது சரியாகாது. ஆகவே இந்த மாதிரி கதையில் உங்கள் இந்த காதல் காட்சிகளெல்லாம் வருவதை தயவு செய்து தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்படியா, அப்படி என்றால் சரி என்று மக்கள் திலகம் யோசித்து, அப்படி இருந்தால் மக்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ என்று சொல்லி அந்த படத்தை கைவிடுவதாக முடிவு செய்து அந்த படம் கைவிடப்பட்டது. இதுதான் மக்கள் திலகம் அவர்கள் பரமபிதா படத்தை எடுக்க முடிவு செய்தது காரணமும் முதல் காரணம், அதை கைவிடுவதற்கு காரணம் இரண்டாவது சொல்லப்பட்ட காரணம். நன்றி, வணக்கம்.